வள்ளுவன் திருவடிகளுக்கு வணக்கம். ஆமா, இப்போ எங்க இருக்குன்னா கோவை மாவட்டம் செட்டிபாளையம் பகுதியில வந்து ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்கு. வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு வந்து ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்கு. அதனால பல பிரச்சனைகள்லாம் நடந்தது. அதே மாதிரி போராட்டம் எல்லாம் நடத்தி மறுபடியும் வெற்றி பெற்று மறுபடியும் வந்து நிறைய பக்கம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் செட்டிபாளையத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து மாடுபிடி வீரர்கள் வந்து எந்த அளவுக்கு அதுல சிரமப்பட்டு அந்த மாடு பிடிக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? உங்க பேருங்க?
என் பேர் கோபி.
எங்க போறீங்க?
அலங்காநல்லூர்ல.
எல்லாரும் ஒரே ஊர். பேர் சொல்லுங்க.
இந்த நாகராஜ் பாலகர் தான், ஒரே ஊர் தான்
சூர்யா.
நந்தா.
ரகுபதி.
ராஜபாண்டி.
எல்லாமே.
இப்போ ஓகே, இப்போ எத்தனை வருஷமா நீங்க அந்த மாடு பிடியில இருக்கு?
நாங்கள் பத்தாவதுலேருந்து பத்தாவதுலேருந்து மாடு பிடிக்க ஆரம்பிச்சோம். எங்களுக்கு இதுலவே இன்ட்ரெஸ்ட்டு.
சரி,
நாங்கள் பொதுவாக சொல்லணும்னா கட்டைக்கெல்லாம் போனதில்லை, வெளியில் இங்கே ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போனதில்லை.
என்ன
நாங்கள் வெளியில் சும்மா லோக்கலில் மாடு கட்டி விளாண்டது. நாங்கள் அதிகம் அதிகமாக காயம்பட்டு இப்படி பிடிச்சி பழகிதே நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கே வந்தோம். இன்ன வரைக்கும் வடந்தே விளாண்டுருக்கோம். இப்போ வடம்
அப்படின்னா
வடம் வந்து
வடம்னா ஒரு டயர்ல வந்து கயிறு கட்டிடுவாங்க, மூக்கணாங்கயிறா வச்சுருவாங்க. நல்லா விளாட்ற மாடா இருக்கும். அந்த மாட்டை பிடிச்சோம்னாவே பரிசு எல்லாமே கொடுப்பாங்க.
இந்த வாடிகள் நம்ம நூறு மாடு பிடிக்கிறதும் வடத்துல நம்ம ஒரு மாடு பிடிக்கிறதும் ஒண்ணு.
இங்க வந்து
இதுல நூறு மாடு நம்ம பிடிக்கிறதும் வடத்துல நம்ம ஒரு மாடு பிடிக்கிறோம்.
இதுல ஐம்பது பேரோட நம்ம சண்டை போட்டு உள்ள போனோம். அங்க வந்து அந்த ஒரு காலை நம்ம ஒன்பது பேர் விளாடுவோம். அவங்களுக்கு காயம் போடாம நல்லா நல்லபடியா விளாடணும், அவ்வளவுதான்.
இதுல வந்து நீங்க தனித்தனியா வந்து நீங்க பயிற்சி எல்லாம் எடுத்தீங்களா எல்லாரும், இல்ல எல்லாம் ஒரே?
நாங்க வந்து கேடிபி நண்பர்கள் அலங்காநல்லூர்ல இருந்து. எங்களுக்கு வந்து அண்ணன் திவான் அண்ணன் தான் எல்லாத்தையுமே பாத்துக்கிறாரு. பாக்கு எடுக்கிறது, பாக்குன்னா வந்து இந்த இடத்துல வடத்துல வடை இருக்கு, நீங்க போய் விளாடுங்க அப்படின்னு வந்து அவர் தான் எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறாரு.
நீங்க இப்ப எப்ப வந்தீங்க? காலையில வந்தீங்களா நைட்டே வந்தீங்க?
நைட்டே வந்துட்டோம் சார். நேற்று நைட்டே வந்துட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. சாப்பிட்டு நாங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம அண்ணன் திவான் சார்பாக இங்கே வந்துட்டு இங்கே இருக்க அண்ணன் எல்லாம் பேசிட்டு ஒரு ரங்கசாமி அண்ணனை பிடிச்சி டோக்கன் வந்து ஒரு பத்து டோக்கன் தான் கொடுத்தாங்க. பத்து டோக்கனை பேசியிருந்தோம். பத்து டோக்கன் வந்துச்சு. வந்துட்டு அப்புறம் காலைல ஃபர்ஸ்ட் பேஜ் போகலான்னு பார்த்தோம். அப்புறம் போக முடியலை, இந்த மாதிரி லேட் ஆகிட்டு மூணாவது பேஜ் நாலாவது பேஜ் தான் போனோம். போயிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு மாடு திருப்தியாக பிடிச்சோம். ஆளுக்கு ஒரு மாடு பிடிச்சோம். அப்புறம் டிடி பேஜ் கூப்பிட்டுருக்காங்க, பார்ப்போம் என்ன.
இப்போ பயிற்சி எடுக்கும்போது வந்து ஒரு சில நேரத்துல வந்து அடிபட்டுறது உண்டு, அந்த மாதிரி மாடு இழுத்துட்டு போயிருக்கும். அப்பெல்லாம் நாங்க இந்த பயந்துட்டு சரி இதெல்லாம் பண்ண பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதாவது நினைச்சது உண்டா?
அப்படிலாம் இல்லைண்ணே, அப்படிலாம் இன்ன வரைக்கும் நாங்கள் நினைச்சது இல்லை. காயம் பட்டாலுமே
காயம் பட பட நம்மளுக்கு இன்னும் மாடு அதிகமா பிடிக்கணும் ஆர்வமா தான் இருக்குது ஒண்ணுமே தவிர அதை விட இன்ன வரைக்கும் யாருக்குமே தோணல.
ஒரு டைம் காயம் பட்டுச்சுன்னா அதுக்கடுத்து அந்த பயம் இருக்காது. ஒரு டைம் வந்து ஒரு மாடு பாஞ்சிச்சுன்னா அதுக்கடுத்து இதே போல தான், அதுக்கு இப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பயம் இருக்காது. அடுத்து தைரியமா இறங்கி பிடிக்கலாம்.
ஸ்டார்டிங்ல நம்ம மாடு
இந்த வேடிக்கையில அந்த மாடு பாஞ்சிருச்சுன்னா அடுத்த வேடிக்கையில அந்த மாடை பிடிக்கணும் நம்ம அப்படின்னு தான்.
சரி, இப்போ இப்போ வந்து எத்தனை பேர் வந்து நீங்க பிரைஸ் வாங்கியிருக்கீங்க சொல்ல முடியுமா?
நாங்கள் வந்தது ஒரு பதினஞ்சு பேர் வந்தோம்ண்ணே.
சரி, ஓகே.
அலங்காநல்லூர்லேருந்து பதினஞ்சு பேர் நைட்டே வந்துட்டோம். வந்து இப்போ எல்லாருமே இறங்கிட்டோம். ஆளுக்கு ரெண்டு மூணு மாடு பிடிச்சிருக்காங்க.
பதினஞ்சு பேரா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
சாப்பிட போயிட்டாங்க பாதி பேர். இப்போ நாங்கள் வந்து லீடிங் பேச்சு போனோம்.
இப்போ வந்து ஒரு சில மாடுகள் வந்து ரொம்ப வந்து ஒரு ஆக்ரோஷமா வரும். அந்த மாடுகள்லாம் நம்ம வெறித்தனமா நம்ம பிடிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு பிடிச்சது உண்டா? அந்த மாதிரி ஜெயிச்சிருக்கீங்களா?
இருக்குண்ணே. வடத்தை பொறுத்த அளவுக்கு அதானே முக்கியமா. ஒரு தடவை வந்து காயம் பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த மாட்டை அடுத்த தடவை கட்டணும்னு தான் நினைப்பாங்க. அந்த மாடை கட்டி நாங்கள் பிடிச்சே ஆகணும்னு தான் நினைப்போம். காயமே பட்டாலுமே எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து பார்த்துக்குருவாரு. இன்ன வரைக்கும் நாங்கள் எந்த மாதிரி விட்டதில்லை.
சரி, பரவாயில்ல. ஓகே, நன்றி. கோயம்புத்தூருக்கு வந்திருக்கீங்க. நாங்கள் கோயம்புத்தூர் தான். எங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு இல்லைங்களா? மறுபடியும் மேலும் மேலும் நீங்க ஜெயிக்கணும். ஓகே, திருக்குறள் புக்கு தாங்க. நான் வந்து தமிழ் பற்றாளன் சேனல் சேனல் வச்சிருக்கேன். அது எல்லாமே தி- திருக்குறள் நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த சைடு நான் வந்தேன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு எல்லாம் நான் உங்களுக்கு பேட்டி எடுப்பேன். ஓகேங்களா? சரி, ஓகே, கண்டிப்பா.
மாடு இல்லாத ரொம்ப பேட்டி.
நன்றி. ஓகே.